வணக்கம். Tamilagam News seven செய்திக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். மேட்டுப்பாளையத்தில் ராமகிருஷ்ண மிஷன் வித்யாலயம் நடத்திய தேசிய இளைஞர் தின பேரணியில் ஆயிரம் இளைஞர்கள் கலந்து கொண்டனர். சுவாமி விவேகானந்தர் பிறந்த நாளான ஜனவரி பனிரெண்டாம் தேதியை நமது இந்திய அரசு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு தேசிய இளைஞர் தினமாக அறிவித்தது. அதனையொட்டி கோவை ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயம் தேசிய இளைஞர் தின விழாவை கொண்டாடும் முகமாக இளைஞர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பேரணியை ஜனவரி மாதம் பத்தாம் தேதி மேட்டுப்பாளையத்தில் நடத்தியது. இந்த நிகழ்ச்சிக்கு மெட்ரோ மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் பள்ளிக்குழு தலைவர் எம் தியாகராஜன் வரவேற்புரையாற்றினார். ராமகிருஷ்ண மிஷன் வித்யாலயத்தை சேர்ந்த சுவாமி புத்திதானந்தர் மகராஜ் நாட்டின் வளர்ச்சியில் இளைஞர்கள் வகிக்கும் முக்கிய பங்கு, சுவாமி விவேகானந்தரின் சேவைகள் மற்றும் சமூக ஒருங்கிணைப்பு பற்றி எடுத்துரைத்தார். மேட்டுப்பாளையம் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் எஸ் அதியமான் தலைமையேற்று சிறப்புரையாற்றினார். அவர் பேசுகையில், சுவாமி விவேகானந்தர் சிகாகோவில் சர்வசமய மாநாட்டில் உரையாற்றிய பின்னர் இந்திய தேசத்தின் மதிப்பு பல மடங்கு அதிகரித்தது. பகவான் ராமகிருஷ்ணரின் முதன்மை சீடர் சுவாமி விவேகானந்தர். ஆன்மீகத்தை மட்டும் நம்புங்கள் என்று சொன்னவர்களுக்கு மத்தியில் ஆன்மீகத்தையும் அறிவியலையும் நம்புங்கள் என்று சொன்ன மகான் சுவாமி விவேகானந்தர். மதம், கல்வி, வரலாறு, இசை, நாடகம், கலாச்சாரம், ஆன்மீகம், அறிவியல், விஞ்ஞானம் என்று சுவாமி கால் பதிக்காத துறைகளே இல்லை என்று கூறலாம். அனைத்து மதத்திற்கும் அப்பாற்பட்டு மனிதனை மனிதனாக பார்த்தவர் அனைத்து மதத்தினரும் ஏற்றுக்கொண்ட மாபெரும் ஆன்மீக துறவி சுவாமி விவேகானந்தர். கடவுளை காண வேண்டுமானால் மனிதனுக்கு தொண்டு செய்யுங்கள், நாராயணனை அடைய வேண்டுமானால் பட்டினியில் வாடுகின்ற ஏழை நாராயணர்களுக்கு சேவை செய்யுங்கள், அதுதான் உண்மையான தேசபக்தி என்றார். சுவாமி விவேகானந்தர் இந்திய தேசத்தின் அடையாளம் என்றார். ராமகிருஷ்ண மிஷன் வித்யாலயத்தின் உதவி செயலர் சுவாமி தத்பாசானந்தர், சாது பெருமக்கள், பேராசிரியர் முனைவர் முத்தையா, பேராசிரியர் முனைவர் ஜெயக்குமார் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். அழகாக அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் சுவாமி விவேகானந்தரின் திருவுருவச் சிலையோடு ஆறு கல்வி நிறுவனங்களிலிருந்து ஏறத்தாழ தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் சுவாமி விவேகானந்தரின் உபதேச மொழிகளை தாங்கிய பதாதைகளை எடுத்துக்கொண்டு அவற்றை கோஷமிட்டுக் கொண்டும் பக்தி பாடல்களை பாடிக்கொண்டும் மெட்ரோ மெட்ரிகுலேஷன் பள்ளியிலிருந்து அபிராமி திரையரங்கம் வரை பேரணியாக சென்றனர். பேரணியின் நிறைவில் காரமடை காவல் ஆய்வாளர் ஞானசேகரன் மாணவர்களுக்கான உறுதிமொழியை வாசித்தார். மாணவர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். ராமகிருஷ்ண மிஷன் விவேகானந்தா கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் துறைத் தலைவர் முனைவர் ஆர் கிரிதரன் நன்றி தெரிவித்தார். நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்த பேரணியில் யுனைடெட் கல்வி நிறுவனங்களிலிருந்து யுனைடெட் கலை அறிவியல் கல்லூரி மாணவர்கள், யுனைடெட் பார்மசி கல்லூரி மாணவர்கள், காரமடை ஆர்வி கல்லூரி மாணவர்கள், பி என் கிருஷ்ணசாமி நாயுடு கல்லூரி மாணவிகள் என்று மொத்தமாக ஆயிரம் இளைஞர்கள் பங்கேற்ற பிரம்மாண்ட பேரணி நடைபெற்றது.
நம் நாடு கடந்த காலத்தில் எப்போதுமே கடைபிடித்து வருகின்ற உண்மை, மனநிறைவு மற்றும் தொண்டு போன்றவற்றை தொடர்ந்து கடைபிடிப்பேன்.
Tamilagam News seven செய்திக்காக எமது செய்தியாளர் கே தமிழகம் சேட்.
நான் உரத்த குரலில் பிரகடனம் செய்வேன்.
இந்திய மண் தான் எனது உயர்ந்த சொர்க்கம். இந்தியாவின் நலன்தான் எனது நலன். இறைவா, எங்களுக்கு வலிமையை தாரும். பலரின் நன்மைக்காக. நன்றி.